அம்மா, அம்மா இந்த கிளிகளை கும்பிடுற
அது ஒரு பெரிய கதை.
கதையா சொல்லுமா?
சொல்றேன். அழகாபுரி அழகாபுரின்னு ஒரு பெரிய சாம்ராஜ்யம். அதுல மங்களபுரின்னு ஒரு சின்ன ராஜ்யம். மங்களபுரி ராஜாவுக்கு நந்தினி நந்தினின்னு ஒரே ஒரு மக. அவளை பெண் பார்க்கறதுக்காக பெரிய சாம்ராஜ்யம்னு சொன்னேனே, அந்த அழகாபுரி சக்கரவர்த்தி ஆதித்தன் மங்களபுரிக்கு வந்திருந்தார். அன்னைக்கு சாயந்தரம் அரசகுமாரி நந்தினி ஆனந்தமா.
உங்களை அவசரமா அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
ஏன் கேட்க வேண்டும் இல்லையா? அப்பப்பப்பா, அப்பாவுக்கு இந்த பைத்தியம் இன்னும் தீரவில்லை. தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லவா ரேகை பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும். வயிற்று பிழைப்புக்காக வரும் இந்த சனியன்களை அடித்து விரட்டாமல் இது என்னடி தொல்லை?
இவ ரொம்ப கெட்டிக்காரியா. நாளைக்கு நடக்க போறத
இன்றே சொல்லிவிடுவாள். அதுதான் எனக்கே தெரியுமே. சக்கரவர்த்தி எனக்கு மாலையிடப் போகிறார். நான் அழகாபுரி சாம்ராஜ்யத்தின் மகாராணியாக போகிறேன்.
அது குளிரா குரத்தியிடம்தான் கேட்போமே. அழைத்து வர சொல்லுங்கள் இளவரசி. அப்பா அனுப்பியிருக்கிறார்.
ஐயோ, இளவரசின் கையைத்தான் பார்க்கிறோம் என்கிற எண்ணத்திலே அவள் எப்படி எல்லாம் மறந்து விட போகிறாள் பார்.
சக்கரவர்த்திக்கு உணவு கொண்டு போக நேரமாகிவிட்டதம்மா.
இரவு உணவுக்கு இப்போது என்னுடைய அவசரம். அரைக்கு என் ஆடைகளை எடுத்து வா போ. நீ போய் குருத்தி அழைத்து வாடி.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, இத்தனை நாளா காத்திருந்ததுக்கு பொருத்தமான மகாராணி கிடைச்சிருக்காங்க.
என்ன சாரங்கா?
இந்த நாட்டு இளவரசி தேவலோகத்து ரம்ப மேனக ஊர்வசி துரோத்தமை இவங்களை பார்த்து திகைக்கும்படியா அவ்வளவு அழகு உள்ளவங்களா.
போதுமே உன் வர்ணனை. சாரங்கா, இந்த மங்களபுரியின் அங்காடி கடைகள் மிக அழகாயிருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பார்த்து விட்டு வரலாம், புறப்படு.
சரியா போச்சு. அழகாபுரி சக்கரவர்த்தி அதிவீர பராக்கிரம ஆதித்த மகாபிரபு அவர்கள் அங்காடி தெருவுக்கு போறதாவது யாராவது பார்த்துட்டா
<laughs> கவலை வேண்டாம். என்னை இங்கே
நாடறிஞ்ச விஷயமாச்சே. சக்கரவர்த்தி வாங்க, அரவண நந்தவனத்தை அப்பிச்சுட்டு வரலாம்.
வெள்ளிமலை நாயகியே வேல்முருகன் தேவியரே, நாவில் குடியிருந்து நல்ல குறி சொல்லும் அம்மா. அழகான கையம்மா, அதிர்ஷ்டமுள்ள கையாக்கும் அதிகாரம் அமைஞ்சிருக்கும் கையம்மா. மன்னாதி மன்னாதி மன்னவனே மாலையிடும் கையம்மா. ஊராளும் சக்கரவர்த்தி உன்னை தேடி வந்திடுவார். ஊராளும் சக்கரவர்த்தி உன்னை தேடி வந்திடுவார். கோவை பழம் போலே உன்னை கொத்தி பறந்திடுவார். ராஜ
அம்மா மகாராணி, பாராளும் மன்னனை பதியாக அடையப் போகும் பாக்கியம்.
சாரங்கா, இளவரசி நம்மை ஏமாற்ற பாவம், பழக்கமில்லாத வேலை.
இல்லை, பரம்பரையாகவே பழக்கமான வேலைதான்.
தெரிகிறதே நீ செய்கிற விதத்திலிருந்து.
இன்றைக்கென்னவோ தவறிவிட்டது, மன்னிக்க வேண்டும்.
நீ பெரிய கெட்டிக்காரி, பேச்சில் மட்டுமல்ல நடிப்பிலும் கூட.
நடிப்பா?
சக்கரவர்த்தி இதை பார்த்திருந்தால் உன் கதி என்ன ஆயிருக்கும்?
நீங்கள் யாரென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் சக்கரவர்த்தியின் தோழன்.
<laughs> தோழந்தானா? அடே அப்பா, என்ன உருட்டல், என்ன மிரட்டல்!
தோழி,
என் பேர் தோழி இல்லை, குமுதா.
அதுவும் அழகாகத்தான் இருக்கிறது. என்ன அவசரம்?
இளவரசி என்னை தேடுவார்கள்.
தேடுவார்கள் தேடுவார்கள். நீ தோழி அல்லவா? இளவரசிக்கு உன்மேல் அவ்வளவு அன்போ?
ஆமாம், நானும் இளவரசியும் ஈருடல் ஓர் உயிர்.
இவ்வளவுதானா? நானும் சக்கரவர்த்தியும் ஒரே உடல் ஒரே உயிர்.
<laughs> வேடிக்கையாக பேசுகிறீர்களே.
இது மட்டுமா? எங்கே உன் கையை காட்டு பார்ப்போம்.
ஏன்?
நான் பெரிய ரேகை சாஸ்திர நிபுணன், உனக்கு தெரியுமோ?
இப்போதுதான் கேள்விப்படுகிறேன்.
இப்படி உட்கார் வா. எங்கே? ஆஹா, நீ பெரிய அதிர்ஷ்டசாலி, ஒரு சக்கரவர்த்திக்கு மனைவியாக போகிறாய். என்ன ஆச்சரியம், அதே ரேகை இங்கும் ஓடுகிறதே. இப்படி இருந்தால் நாம் இருவரும் கணவன் மனைவி ஆவோம் என்ற அர்த்தம்.
இருந்தால்
ஏன்?
உங்கள் ஜோசியம் இப்போதே பொய்யாகிவிட்டதே.
எப்படி?
சக்கரவர்த்திக்கே மனைவியாக போகும் நான் ஒரு சாதாரண தோழனையா மணந்து கொள்வேன்?
யார் கண்டார்கள்? உன்னை மணப்பதால் நான் கூட சக்கரவர்த்தியாகி விடலாம்.
சாமர்த்தியமான பேச்சு.
தோழி, நீ மட்டும் சரியென்றால் நான் பெரிய பாக்கியசாலிதான்.
நீங்கள் சக்கரவர்த்தியிடம் சம்மதம் கேட்க வேண்டாமா?
நான் உம் என்றால் சக்கரவர்த்தி உம் தான்.
அப்படியானால் நானும் இளவரசியிடம் கேட்டு விடுகிறேன்.
<laughs> இளவரசி தான் இங்கேயே இருக்கிறார்களே.
இளவரசியா? எங்கே?
இதோ.
தங்கள் கண்களுக்கு நான் இளவரசி, ஆனால் உண்மையில் நான் தோழிதான்.
ஆமாம், என் உயிர் தோழி. போதே நாம் இருவரும் காந்தர்வ விவாகம் செய்து கொள்வோம்.
மன்னியுங்கள், காந்தர்வ விவாகத்தை கதையிலும் கற்பனையிலும் தான் ஒப்புக்கொள்வார்கள். நடைமுறையில் நடந்தால் அதற்கு வேறு பேர் சூட்டி விடுவார்கள்.
இருக்கலாம். இன்றைய சந்திப்பின் இனிமையை என்றும் நினைவூட்டும் அன்பு சின்னமாக இது இருக்கட்டும்.
தோழா, தோழா, நான் தான் சக்கரவர்த்தி.
யாரது?
சக்கரவர்த்தியா? மறுபடியும் எப்போது சந்திப்பது?
நாளை நிச்சயதார்த்த மண்டபத்தில்.
வரவேணும் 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 மாமன்னவா, வழி பார்க்கும் எழில்ராணி வாழ்வின் ஜோதியாய், வழி பார்க்கும் எழில்ராணி வாழ்வின் ஜோதியாய் வரவேணும் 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 வரவேணும். மாற்று குறையாத பொன்னெங்கள் ராணி, மாற்று குறையாத பொன் எங்கள் ராணி, துள்ளி மறையாத மின்னல் போல மேனி, ஓ திரை போலே நானும் தடையாகும் போதும், திரை போலே நானும் தடையாகும் போதும், மறைவாய் பார்க்கும் மானோடு வாழ வரவேணும் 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 வரவேணும். தன்னை அறியாத ஆசை நாளே பொங்கும் கடலானாள் இந்த நாளே. ஓ கரைமேறும் காதல் நிறைவேறும் வாழ்வில், கரைமேறும் காதல் நிறைவேறும் வாழ்வில், கலந்து மகிழ்ந்து இன்பம் காண வரவேணும் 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 வரவேணும்.
சக்கரவர்த்தி அவர்களே, இவள்தான் என் மகள் நந்தினி.
தங்கள் கண்களுக்கு நான் இளவரசி, ஆனால் உண்மையில் நான் தோழிதான்.
மணமகன் தம்முடைய சம்மதத்தை தெரிவிக்க மலர் மாலையை சூட்டுவது எங்கள் நாட்டு வழக்கம். சக்கரவர்த்தி, அவள் இளவரசியின் தோழி.
இல்லை, இப்போது சக்கரவர்த்தியின் மனைவி.
இளவரசி, இளவரசி,
தொடாதே, தொடாதே சண்டாளி! வழியிலே கிடந்த உனக்கு வாழ்வளித்த எனக்கு வஞ்சகம் செய்து விட்டாயே. என் ஆசை கனவுகளெல்லாம் அழித்து விட்டாயடி பாவி!
இளவரசி, இப்படி நடக்கும் என்று எனக்கே தெரியாது. தங்களுக்கு துரோகம் செய்ய நான் நன்றி கெட்டவள். என்னை நம்புங்கள்.
நம்புங்கள். நம்பியதற்குத்தான் என் வாழ்விலே நஞ்ச கலந்து விட்டாயடி. நான் அமர வேண்டிய சிம்மாசனத்திலே உன்னை ஒரு நாளும் உட்கார விட மாட்டேன்.
நந்தினி, நந்தினி, என்ன காரியம் செய்து இருந்தாயம்மா?
தடுக்காதீர்கள் அரசே. நன்றி கொன்றவள் என்பதை விட நான் கொல்லப்படுவதே மேல். இளவரசியின் கையால் மடிவதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
ஆஹா, என்ன சாகசம்! வேந்தனையை மயக்கி விட்டு விபச்சாரி அல்லவா நீ?
நந்தினி, நாவை அடக்கு. நீ இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பது அழகாபுரி மகாராணியிடம்.
மகாராணி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து மண்டியிட்டவள் மகாராணி. சந்தனத்துக்கும் சகதிக்கும் வித்தியாசம் தெரியாதவர் பெரிய சக்கரவர்த்தி.
என்ன சொன்னாய்?
மன்னித்து விடுங்கள் பிரபு. இளவரசி ஆத்திரத்தில் பேசிவிட்டார்கள். நீங்கள் மாலையிட வந்தது மங்களபுரி இளவரசி நந்தினி தேவிக்குத்தான். அழகாபுரியின் அரியாசனத்தில் அமருவதற்கு இந்த அடிமை அருகதையற்றவள்.
நாடகம் ஆடுகிறாய்?
பார்த்தாயா குமுதா, உன் தியாகத்தை பெற இவள் தகுதியற்றவள். மலையிலே முளைத்ததற்காக எருக்கம்பு தலையிலே சூட தகுதியுள்ளதாகி விடாது. நத்தையின் வயிற்றிலே பிறந்ததற்காக முத்தை குப்பையிலே தள்ளிவிட முடியாது. வா போகலாம்.
நந்தினி, ஆத்திரத்தில் அறிவையே இழந்து விட்டாயே. கொஞ்சம் அமைதியா இரம்மா.
அமைதி. சக்கரவர்த்தியை மணந்து விட்டோம் என்று மமதை கொண்ட இந்த சதிகாரி ஆதித்தனை பிரிந்து வீதி வீதியாக திரிய வேண்டும். அழகாபுரி சிம்மாசனத்திலே இந்த நந்தினி அமர வேண்டும். அன்றுதான் எனக்கு அமைதி அப்பா, அன்றுதான் எனக்கு அமைதி.
விக்ரமா, வாடா கண்ணு.
ஏய் விக்ரமா,
பிரபு, விக்ரமனுக்கு இளவரசி பட்டம் கட்டும் விழாவுக்கு நந்தினி தேவிக்கும் அழைப்பு அனுப்ப வேண்டும்.
என்ன அந்த ஆணவக்காரிக்கா?
பிரபு, தங்கள் கோபம் இன்னும் தீரவில்லையா? பாவம், தன் தந்தையை இழந்த பிறகு இளவரசி அனாதை போலாகிவிட்டார்கள். இனி நாம் தானே அவர்களுக்கு ஆதரவு.
குமுதா, உன்னை இதுவரையில் நல்லவள் என்று நினைத்திருந்தேன். ஆனால்
ஆனால்
நீ மிகவும் நல்லவள்.
போதும் பரிகாசம். பிரபு, நந்தினி தேவியாரை ராஜமரியாதையோடு அழைக்க வேண்டும். தங்கள் சகோதரரை அனுப்பி.
என்ன அழகேசனையா?
<laughs> அனுப்பலாம். ஆனால் அவனிடம் ஒட்டு கேட்கும் கெட்ட பழக்கம் இருக்கிறதே. அங்கேயும் போய் ஏதாவது ஒட்டு கேட்டு உபத்திரவத்தை உண்டாக்கிவிட்டால்?
அப்படி நேராமல் பார்த்துக் கொள்ளலாம். துணைக்கு சாரங்கனும் போகட்டுமே.
ஆஹா, போகட்டுமே. மகாராணியின் கட்டளையை மறுக்க முடியுமா? சாரங்கா,
யுவராஜாவை அழைச்சிக்கிட்டு இப்பே புறப்படுறேன். இங்கேதான் நிக்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சாரங்க நினைச்சது சரியா போச்சு. யுவராஜா உலகத்துக்கே அறிவிக்க வேண்டிய விஷயத்தை ஏன்?
என்ன செய்யறது சாரங்கா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நான் ஒட்டு கேட்கலன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஐயா, அது போட்டும். அந்த விஷயத்தை மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லையே.
வேண்டாம் வேண்டாம், ஒரு வார்த்தை விடாம அவ்வளவு கேட்டுட்டேன்.
கேட்டாச்சு இல்ல?
ஓ
புறப்படுங்க.
வேலைக்காரின் கழுத்தில் மாலையிட்ட வெட்கங்கட்ட சக்கரவர்த்தி அழைப்பு அனுப்புகிறானா? அழைப்பு எங்கே கொண்டு வந்தவன்? அழைத்து வாங்க.
சாரங்க நினைச்சது சரியா போச்சு. யுவராஜா, வந்த இடத்துல கூடவா இந்த வேலை?
ஆமா சாரங்கா, இது என் சொந்த விஷயம். இதிலெல்லாம் தலையிட உனக்கு அதிகாரம் கிடையாது. சும்மா இரு.
இதுக்கு என்ன பண்றது? கூட பிறந்த வியாதி குணமாவா போகுது.
என்ன இது?
என்ன இது?
நல்ல வேலை.
நல்ல வேலை. பலே பலே பலே. இது வரைக்கும் இத நல்ல வேலைன்னு நீ ஒருத்தி தான் சொல்லியிருக்க. மகா புத்திசாலி, மகா புத்திசாலி.
ஐயே அரசி, இவர் இங்கிருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஐயே, ஓ
ஒட்டு கேட்கும் காதுகளை வெட்டி பட்டம் சூட்டும் விழாவுக்கு பரிசாக அனுப்பி வைப்போம்.
ஐயோ, எனக்கு இருக்கிற ரெண்டு காதே போராதுன்னு நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் இங்க கத்திரியா?
யார் இந்த அழைப்பை அனுப்பியது?
நான் தான். இல்ல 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 இல்ல, மகாராணி குமுதாதேவியார்.
<laughs> மகாராணி குமுதா தேவியார். இது என்ன அழைப்பா? இல்லை சக்கரவர்த்தியின் பக்கத்திலே ஒய்யாரமாக வீற்றிருக்கிறேன், ஓடி வந்து பார் என்ற உத்தரவா?
நீங்க எப்படி வேணுமா வச்சுக்கலாம்.
மூடுவாயே. இனி என் பரம்பரை தான் இந்த நாட்டை ஆளப்போகிறது என்பதை அறிவிக்கிறாளா?
ஆமா
ஆணவம் பிடித்தவள்.
இது என்ன அக்கிரமம்?
ஆமா, அவமானம், மகத்தான அவமானம். எனக்கு இல்ல, மகாராணி குமுதாதேவிக்கு.
ஏய், யார் நீ?
யார் நீ? சரகா, நான் யாரு? யாரு?
நீங்களே சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். அண்ட பகிரண்ட அகிலாண்ட மார்த்தாண்ட சண்ட பிரச்சண்ட இந்த சாரங்கன் துணை கொண்ட திரு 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 உயர் திரு ஆதித்ய சக்கரவர்த்தியின் அருமை தம்பி அழகாபுரி சாம்ராஜ்யத்தின் யுவராஜா.
அந்த மடராஜாவுக்கு ஏற்ற யுவராஜா.
ஆமா,
மரியாதையா பேசுங்க.
நாவை அடக்கு.
ஆமாண்டா, நீ சும்மா இருடா. பச்சை கிளி மாதிரி பொண்ணு சும்மா கிணு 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 கிணுன்னு பேசுறத கேட்டுக்கிட்டு இருப்பானா? அதை விட்டுட்டு என்னமோ எதிர்த்து பேசுறான். சும்மா இருடா. பெண்ணே, நீ பேசு, சும்மா பேசு.
முட்டாள்.
முட்டாள்.
ரொம்ப சரி.
சுந்தரி, அம்மா, அனுமார் வால்ல மூட்டின தீ மாதிரி போய் முடிய போதும் உங்க காரியம். போதும் உளற, சொன்னது செய்.
அடிமை நந்தினிக்கு அவ்வளவு துணிச்சலா? அழகாபுரி அரசை தூற்றி பேசியவர்கள் உயிரோடு தப்பினார்கள் என்பது இதுவரைய சரித்திரத்திலேயே கிடையாது. எங்கே அழகேசன்?
இத வந்துட்டேன்.
என்ன இது?
ஒண்ணுமில்ல.
கையை எடுக்க யுவராஜா. மங்களபுரியில ஒட்டு கேட்டதுக்கு பரிசு.
அவ்வளவு ஆணவமா? மந்திரி, மங்களபுரியை நோக்கி நமது படைகள் புறப்படட்டும், போர் நடக்கட்டும். சேனாதிபதி, விக்ரமனுக்கு இளவரசி பட்டம் கட்டும் விழா வந்து அந்த நந்தினியின் பாதங்களில் வந்து பணிய வேண்டும்.
தங்களை கைது செய்யும்படி
உங்கள் சக்கரவர்த்தியின் கட்டளை நிறைவேற்றுங்கள்.
அதிவீர பராக்கிரம ஆதித்த சக்கரவர்த்தியின் அருந்தவ புதல்வர் இளவரசர் விக்ரமனுக்கு சீர்கொண்ட நெடிய கடல் சூழ்கின்ற உலகத்தில் சிந்தைமகிழ் அங்கமொடு வங்கம், கலிங்கம், வங்காள, காந்தார, பாஞ்சால, சாளவ முதலான 56 தேசத்து அரசர்களும் அடிபணியும் ராஜராஜேஸ்வர ஆதித்த சக்கரவர்த்திக்கு அழகாபுரி சாம்ராஜ்யத்தின் அணையா விளக்கு மாதர்குல மாணிக்கம் மகாராணி குமுதாதேவியாருக்கு.
இளவரசி, இளவரசி, இளவரசி!
குமுதா, இல்லை இல்லை, மகாராணி, மகாராணி, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஐயோ, எழுந்திருங்கள். இந்த கோலத்தில் அவங்களை நான் பார்க்க வேண்டும். மகாராஜா, இன்று அரசவையிலே புதிய காட்சியை காணப்போகிறாய் என்று கூறினீர்களே, அது இதுதானா? இளகிய மனம் படைத்த தாங்கள் இவ்வளவு இரக்கமற்ற செயல் புரிய எப்படி துணிந்தீர்கள் பிரபு?
தேவி, அக்கிரமக்காரர்களை அடக்குவதே அரச தர்மம். நந்தினியை சிறையில் தள்ளுங்கள்.
வேண்டாம் பிரபு, அப்படியானால் என்னையும் சிறையிலே தள்ளுங்கள்.
குமுதா,
மகாராஜா, அனாதையாக இருந்த எனக்கு அந்தஸ்தளித்து காப்பாற்றி இளவரசி கைதியாக இருக்க நான் மட்டும் சிம்மாசனத்திலே வீற்றிருப்பதா? கொடும் தண்டனை மகாராஜா.
குற்றம் புரிந்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும்.
மகாராஜா, அரசு தர்மத்திற்காக வீரம் காட்டினீர்கள். இப்போது மனித தர்மத்திற்காக இரக்கம் காட்டுங்கள் பிரபு.
குமுதா,
தவறு செய்தவர்கள் அதை உணரும் போது மன்னிப்பதுதான் பெருந்தன்மையான செயல் என்று எத்தனையோ முறை கூறியிருக்கிறீர்களே பிரபு.
நந்தினி, பிறவியிலேயே பெருந்தன்மையுடைய குமுதாவின் மன்னிப்பை பெற்றுவிட்டாய். மகாராணியின் விருப்பப்படி உன்னை விடுதலை செய்கிறேன். நீ உன் நாட்டுக்கு போகலாம்.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா. இனி எனக்கு எதற்கு இந்த பட்டமும் பதவியும்? நான் விரும்புவதெல்லாம் என் அன்பு தெய்வம் குமுதாதேவியின் அருகிலே இருக்க வேண்டும் என்பதுதான். அந்த பாக்கியத்தை அருளுங்கள் அரசே.
இளவரசி, இளவரசி. சாரங்கா.
மகாராணி,
இளவரசிக்கு வசந்த மாளிகையிலே வேண்டிய வசதிகள் செய்து கொடு.
உத்தரவு.
மிக்க நன்றி சகோதரி. இன்றைய நிகழ்ச்சியை என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். வருகிறேன்.
என்னை மன்னிச்சிடு. ஆமா, நம்ம கல்யாணத்தை சீக்கிரமே முடிச்சுட்டாங்க.
அதற்கு ஒரு தடை இருக்கிறதே.
தடை எங்கே போச்சு என்னுடைய படை?
நீங்கள் ராஜாவின் தம்பி, வெறும் யுவராஜா.
இன்னைக்கு வெறும் யுவராஜாவா இருக்கலாம்.
வளர்ந்து வருகிற விக்ரமன் தான் வருங்கால மகாராஜா.
ஐயோ, அப்படின்னா எங்கது?
அஞ்சாதீர்கள். பரம்பரை சொத்தாகி இந்த சிம்மாசனத்திலே உங்களுக்கும் பாதி உரிமை உண்டல்லவா?
கட்டாயம் நாளைக்கே போய் பாதி சிம்மாசனத்துல உட்கார்ந்துக்கிறேன்.
கழுத்தை பிடித்து தள்ளி விடுவார்கள்.
அப்படின்னா என்னதான் செய்ய சொல்ற?
நேராக உங்கள் அண்ணாவிடம் சென்று நிமிர்ந்து நின்று ராஜ்யத்திலே பாதி வேண்டும் என்று கேளுங்கள்.
கேட்கிறேன்.
கிடைத்ததும் நீங்கள் ராஜா, நான் ராணி.
ஆமா ஆமா, நான் ராணி, நீ ராஜா. நான் இப்பவே போய் கேட்கிறேன்.
பிரபு, என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியது நந்தி. ஆனால் என்னால் அவர் வாழ்க்கை பறிபோய் விட்டது.
என்ன சொல்லுகிறாய் குமுதா?
இளவரசியின் வாழ்விலே மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும். நந்தினி தேவியை தங்கள் தம்பிக்கு மணமுடித்து விட்டால்?
அநியாயம், அக்கிரமம், அநீதி, சூழ்ச்சி, வஞ்சனை.
என்ன உளறுகிறாய்?
என்ன இது?
என்ன வேண்டும் உனக்கு?
தாரகா தாரகா, இங்க வா, இங்க வா. ஆமா, எனக்கு என்ன வேணும்? ஆமா ஆமா ஆமா, நியாயமா எனக்கும் பாதி வேணும்.
பாதியா?
ஆமா.
யுவராஜா பாதி பழம் கேட்கிறாப்புல இருக்கு.
அப்படியா? கொடுத்து விடு குமுதா. திருப்திதானே?